ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி guava பிளான்ட்டுக்கெலாம் வந்து இந்த மாதிரி சின்னதுலேயே கொஞ்சம் காய் விடக்கூடாது. நான் அந்த பூவை நான் பிச்சிடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கிள்ளிடணும். இந்த மாதிரி விட்டோன்னா வச்சுக்கோங்க, பிளான்ட்டோட சத்து எல்லாம் அந்த கோவாவே எடுத்துக்கும். பிளான்ட்டு சத்து போகாது. அந்த சீக்கிரமாகவே அது வந்து அந்த செடி வந்து சாகிற நிலைமைக்கு போயிடும். பாருங்கள், இதுலேயும் இருக்குது, இதுலேயும் பிச்சிடலாம். இது தாய்லாந்து கோவா இங்கே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து காய் விட்டோம்னா வச்சுக்கோங்க, அந்த பிளான்ட்டுக்கு போகிற சக்தி எல்லாம் இந்த கோவாக்கே போயிட்டு அந்த பிளான்ட்டு சீக்கிரமாகவே அது வந்து காஞ்சி போயிடும். பாருங்கள், இங்கே எல்லாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பிச்சிடணும்.
இது வந்து Japanese red diamond guava plant. இந்த பிளான்ட் வாங்கின உடனே எனக்கு ஃப்ளவர் வச்சுது. அதை டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அது ஒரே ஒரு பழம் மட்டும் விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தோன்னா வச்சுக்கோங்க, அந்த பிளான்ட்டுக்கு போகிற சத்து எல்லாம் அந்த ஃப்ரூட்டே எடுத்துக்கிச்சு. ஆனால் பிளான்ட்டுக்கு அந்த சத்து எதுவுமே போகாமல் அது ரொம்ப அது காஞ்சி போயிடுச்சு. இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த பிளான்ட்டு காஞ்சி போனது. திருப்பி வாங்குற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் வாங்கிடுவேன். தயவு செஞ்சு இந்த மாதிரி சின்னதுலேயே வந்து பிச்சு விட்டுருங்க. ஒரு பழத்துக்கு ஆசைப்பட்டு பிளான்ட்டே நம்ம வேஸ்ட்டாக போகிற மாதிரி ஆகிடும். நான் ஒரு பிளான்ட்டுக்கு நம்ம எவ்வளோ ஷிப்பிங் சார்ஜ்லாம் கொடுத்து வாங்குகிறோம். ஒரு பழத்துக்கு ஆசைப்பட்டு நம்ம செடியை விட்டுறக்கூடாது.
இது வந்து லிச்சிங்க. நான் வந்து இது பூச்சி மருந்து எறும்பு மருந்து போட்டேன்னு சொன்ன பாருங்கள். பாருங்கள், எறும்பு மருந்து போட்ட பிறகு இதில் வந்து மாவுப்பூச்சியும் இல்லை. அது சும்மா ஒயிட் கலர் தெரியுது, ஆனால் எறும்பும் இல்லை, மாவு பூச்சியும் இல்லை பாருங்கள்.